தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இளம் தம்பதிகளுக்கு இடையே அடிக்கடி சண்டை வர என்ன காரணம் என்பதை தெரிந்து கொள்வோமா? கணவன் மனைவி இடையேயான பிரச்சனைகள் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு தற்போது அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இளம் தம்பதிகள் விவாகரத்து கேட்டு நீதிமன்ற படியேறுவதும் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு தற்போது அதிகரித்து வருகிறது. தம்பதிகள் இடையே சரியான புரிதல் இல்லாததே இதற்கெல்லாம் முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. திருமணத்திற்கு பிறகு கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொண்டு அன்பு செலுத்தினாலே இல்லற வாழ்க்கை சிறக்கும். ஆனால் அந்த புரிதல் ஏற்பட சிறிது கால அவகாசம் நிச்சயம் தேவை. திருமணமான புதிதில் தம்பதிகளுக்கு இடையே பிரச்சனைகள் வருவது இயல்பான ஒன்றுதான். காரணம், இருவருக்குமான எதிர்பார்ப்புகள் வெவ்வேறாக இருக்கும். அவர்கள் இருவரது கனவுகளும் மாறுபட்டதாக கூட இருக்கும். மேலும் வயது குறைவு என்பதால் அனுபவமற்றவர்களாக இருப்பார்கள். இத்தகைய காலகட்டத்தில் இவரது ஆசையும் எதிர்பார்ப்பும் முழுமையாக பூர்த்தி அடையும் என்று சொல்ல முடியாது. தம்பதிகள் 40 வயதை அடைந்தால் அவர்கள் முதிர்ச்சி அடைவதுடன் பக்குவத்துக்கும் வந்துவிடுகிறார்கள். அதனால் அவர்கள் இடையே எழும் சிக்கல்களும் குறைந்து போகும். அதன் பிறகு குழந்தை வளர்ப்பு போன்ற புதிய பொறுப்பு உணர்ச்சிகள் வந்துவிடும். பொறுப்புகள் அதிகமாகும் போது சகிப்புத்தன்மை குறைய ஆரம்பிக்கும். அதனால் அந்த நேரத்தில் எழும் பிரச்சனைகள் ஆரம்ப காலத்தை விட ஆழமானதாக இருக்கும். அதன் விளைவாக ஒருவர் மீது ஒருவர் பழி சொல்லுவது அதிகரிக்கும். இந்த மனப்பான்மையால் சிக்கல்கள் இன்னும் தீவிரமாக மாற வாய்ப்பு உண்டு. இந்த சூழலில் இருவருக்கும் இடையேயான பரஸ்பர புரிதலும் அன்பும் அவசியம். அது இல்லாத போது இதுபோன்ற சிக்கல்கள் தீர்க்க முடியாததாக மாறிவிடும். இதுபோன்ற சூழலில் உளவியல் ஆலோசனைகள் பெறுவதில் தவறு ஒன்றும் இல்லை. திருமணமான புதிதில் தம்பதிக்குள் ஆரம்பத்தில் ஒரு ஈர்ப்பு இருக்கும். அங்கே தாம்பத்தியம் என்பது முக்கியமான ஒன்றாக திகழும். அப்பொழுது பிரச்சனைகளே இருந்தாலும் தாம்பத்தியம் அதை தீர்த்துவிடும். ஆனால் 40 வயதுக்கு மேல் முதிர்ச்சி பெற்று விடுவதால் தாம்பத்தியம் அதை சரி செய்துவிடும் என்று சொல்ல முடியாது. பலருக்கு தீவிர சிக்கலை ஏற்படுத்தி விடுகிறது. இப்போதைய சூழலில் மனநல மருத்துவரின் ஆலோசனைகள் பெறுவது அவசியம். இல்லறத்தில் சிக்கல்கள் ஏதும் ஏற்படாமலிருக்க தம்பதியருக்கான சில ஆலோசனைகளும் அவசியம். அவை என்னென்னவென்று பார்ப்போம். தம்பதிகள் இடையே சிக்கல் வந்தால் ஒருவர் மற்றவர் மீது பழி போட்டு திருப்தி அடையக்கூடாது. எந்த ஒரு பிரச்சனையையும் தம்பதிகள் உணர்வு பூர்வமாக அணுகக்கூடாது. அதை அறிவுபூர்வமாக அணுகும் பக்குவத்தையே இருவரும் வளர்த்து கொள்ள வேண்டும். ஒரு சிக்கல் மற்றொருவரால் தான் வருகிறது என்ற மனப்பான்மை வரக்கூடாது. அதற்கு இருவருமே காரணமாக இருக்கலாம் என்பதை அறிந்து கொள்வது அவசியம்.
சிக்கல்கள் வரும்போது தான் எந்த வகையில் காரணம் என்பதையும் அதை சரி செய்ய என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இருவருமே திறந்த மனதுடன் அணுக வேண்டும். தம்பதிகள் இடையே எத்தகைய பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் இருவர்களுக்கு இடையே அன்பும் புரிதலும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த பிரச்சனைகளை எளிதில் தீர்த்து விடலாம். இன்றைய சூழலில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துவிட்டது, இதற்கு கணவனோ மனைவியோ அவர்களுடைய கேரக்டர் காரணம் அல்ல, சூழல் காரணமாக அது நடந்திருக்கிறது என்பதை இருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். பிரச்சனையை பொதுமைப்படுத்தி பேசக்கூடாது. இவற்றையெல்லாம் கடைபிடிக்கும் போது தம்பதியர் மகிழ்ச்சியுடன் வாழலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் அனுபவங்களையும் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.